பன்னெண்டாம் இடத்து குரு உண்மையிலேயே உள்ளபடி சிறந்த யோகத்தை செய்யக்கூடியவர் தான். புலிப்பாணி சித்தநாதருடைய வாக்கு அதுதான். அதாவது என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு பயணங்கள், வருமானம், சுப விரயங்கள். சுப விரயம் செய்யணும்னா நமக்கு காசு வேணும்ல, அப்போ காசு வரும்னு அர்த்தம். சுப விரயம் அப்படின்னா நமக்கு காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பொருளாதார நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அது போக தர்ம சிந்தனைகள், நல்ல செல நல்ல ஒரு ஒரு சரியான, அதாவது வீண் விரயங்கள் இல்லாமல் சரியான செலவுகளை, சரியான காரணங்களுக்கான செலவினங்களுக்கான தொகையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது, இதெல்லாம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பித்து மிட்ல இருந்து உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசியிலேயே அமர போகிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய, உங்களுக்கு யானை பலத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில வந்து அமர போகிறாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய நிலையை வேற. பொதுவாக சொல்லுவாங்க ஜோதிட அடிப்படை ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ம குரு, அதாவது ராசியில் அமரக்கூடிய குரு வந்து நமக்கு வந்து வேலை இழப்பு, சில சங்கடங்கள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கடக ராசிக்கு மட்டும் ஸ்பெஷலாக என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, வேலை இழப்பை கொடுப்பாரு, அதை விட சிறந்த வேலையை கொடுக்கறதுக்காக. அது உறுதியாக நடக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நடக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல வித நல்ல ஒரு விஷயத்துக்காக நடக்கும். அதனால எதுவும் உங்களுக்கு வேலை இல்லை, ஒரு நல்லா போயிட்டு இருந்துச்சு, வேலையை விட வேண்டியதாயிடுச்சு, இந்த மாதிரி சங்கடங்களாக வந்துச்சு அப்படின்னா, நல்ல இடத்துல இருந்தேன், வீடு நல்ல இடத்துல இருந்துச்சு, ஸோ அதை விட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதோட சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதான் உள்ளபடியே உண்மை.